இது பழைய பேப்பர்.
அப்பா, நம்ம பேப்பர்ல நம்ம பசங்க சுட சுட என்ன போட்டிருக்கானோ?
பராசக்தி திரைப்பட கதைக்களமான இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் பழைய வரலாற்றை பார்க்கலாம். பராசக்தி திரைப்படத்தில் போலீஸ் அதிகாரியாக வரும் ரவிமோகன் சிவகார்த்திகேயனை பிடித்து சித்திரவதை செய்வார். ரவிமோகனுடன் இருக்கும் இன்னொரு காவல்துறை அதிகாரி இந்திய எதிர்ப்பை சகித்துக் கொள்ள முடியாமல் சிவகார்த்திகேயனை தப்பிக்க விடுவார். இது கதைக்காக செய்யப்பட்ட புனைவு என்றாலும் நிஜத்தில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் மாணவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த போலீஸ்காரர்கள் சிலர் தயங்கியிருக்கிறார்கள். 1965இல் தமிழ்நாட்டில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தபோது மதுராந்தகத்தில் போலீஸ்காரர் ஒருவரே கைதானார். 22 வயதான காவலர் புத்திர சிகாமணி மதுராந்தகம் சப் ஜெயிலில் காவலுக்கு நிறுத்தப்பட்டிருந்தார். 1965 பிப்ரவரி 2ஆம் தேதி இரவு 10 மணிக்கு இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என குரல் எழுப்பி அருகில் இருந்த தபால் நிலையத்தை நோக்கி ஓடினார் புத்திர சிகாமணி. தபால் நிலையத்தில் இந்தி எழுதப்பட்ட பெயர் பலகையை நோக்கி தன்னிடமிருந்த துப்பாக்கியால் 3 முறை சுட்டார். மாடிக்கு ஏறிச் சென்று அங்கே கருப்பு கொடியை ஏற்றினார். இந்தி ஒழிக தமிழ் வாழ்க, சாஸ்திரி ஒழிக என்று குரல் எழுப்பினார். உடனே போலீசார் புத்திரசிகாமணியை கைது செய்தனர். மதுரை மாவட்டம் சாத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த புத்திரசிகாமணிக்கு திருமணம் நடந்து 10 மாதங்கள் தான் ஆகியிருந்தது. மனைவி லட்சுமி கர்ப்பிணியாக இருந்தபோதே இந்திய எதிர்ப்பு போரில் குதித்தார். 2017இல் ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது மெரினாவில் காவலர் மாயழகும் திருச்சியில் போலீஸ்காரர் பெல்சனும் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து பேசியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மக்கள் திரள் போராட்டங்களில் காக்கிகள் கூட களமிறங்கும்.